அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
இப்ப தெய்வ உருவகங்கள் எதன் அடிப்படையில் உருவாக்கப்படுகிறது சுவாமி?
ஏம்மா?
தெய்வ உருவகங்கள், அந்த சிலை வந்து எதை வச்சு உருவாக்குறாங்க?
நீ வழிபடுறதுக்காக உருவாக்கப்படுது, உன்னை வச்சுதான் வழிபடுறது. தெய்வத்தினுடைய உருவங்களை பார்த்தீங்கன்னா யார் மாதிரி இருக்குது?
ம்.
நம்மள மாதிரி தானே இருக்குது. நம்மளை வச்சுதான் அதை உருவாக்குது. அதானே சொன்னா, தலை தாண்டா கோபுரம், வாய் தாண்டா வாசப்படி, உடம்பு தாண்டா மூளை இது நீட்ட ஊன் உடல் ஒரு பெருங்கோயில், உள்ள ஒரு ஆலயம், கள்ள புனல் நீக்கி கருத்தோடு இருப்போருக்கு தெல்ல தெளிவான பரஞ்சோதிடான்.
ம். ம்.
வாயே வாசப்படி, தலையே கோபுரண்டான்னா.
கோபுரம்.
அப்போ அங்க வச்சுக்கிற தெய்வ சிலையே நம்மளை வச்சுதான் வச்சுக்குது. இதுல ஒரு இடத்துல போனீங்கன்னா உன்ன மாதிரி அமைதியா வச்சிருக்கோம். ஒரு இடத்துல போனா என்ன மாதிரி தலைகள்லாம் விசிறி போட்டு கத்தியும் காமும் வச்சுருக்கோம்.
உக்கிரம்.
இது என்னம்மா தெய்வத்துல இப்படி எல்லாம் இருக்குமானா, தெய்வத்துக்கு இதெல்லாம் தேவையில்லை.
ம்.
ஒரு கண்ணு பார்த்துருந்தா உலகம் ஆங்கி போடும். ஆனா நம்மளை வச்சுக்குதாங்க. உன் குணத்துக்கு ஏற்ற மாதிரி உன் சிலையை வச்சு வச்சுக்குது அமைதியா. என் குணத்துக்கு ஏற்ற மாதிரி விகாரமா கத்தியும் கப்படாம குத்தி வச்சுக்குது.
ம்.
மனுஷன்ல இத்தனை வகை இருக்கிறோன்ற அந்த காட்டுறதுக்காக உருவ சிலைகள் அமைச்சிருக்குது.
காட்டு. சூப்பர். ஆகமியம், பிராரத்தம், சச்சிதம், இதை பற்றி கூறுங்கள் சுவாமி.
எல்லாம் அமைதிக்காக செய்யப்படுறதுமா.
ஆ.
ஒரு இடத்துல உட்கார்ந்து செய்யறது தான் இது மூணுமே.
மூணுமே.
இல்லைன்னா அதை மூணும் நீ அமைதியாக செய்ய முடியாது.
ம்.
இந்த நிலையெல்லாம் நீ அமைச்சுக்கணும் உட்காரணும். அதுதான் இதெல்லாம்.
ம்.
சாமநாலு வேதமும் சகல சாஸ்திரங்களும் சேமமாக ஓதிடின் சிவனை நீர் அருகிலீர். காமமான கூட்டுகளே கருத்துள்ளே கலந்த பின் ஊமையாய் நின்ற மாயம் என்ன மாயம் ஈசனே.
காயமான கூட்டிலே கலந்து நிற்கிறானா ஒருத்தன். யாரு? ஈசன்.
ஈசன்.
ஆனால் அவனை எங்க இருக்குன்னு சொல்றான்? ஃபர்ஸ்ட் பாட்டில் என்ன, ஃபர்ஸ்ட் பாட்டில் சொல்றாரு?
சாமநாலு வேதமும் சகல சாஸ்திரங்களும் சேமமாக ஓதிடும் சிவனை நீர் அருகிலீர்.
சேமமாக ஓதிடும் சிவனை நீர் அறிகிறேன். வேதங்கள் என்ன, எத்தனையோ வேதங்கள், அதெல்லாம் நம்ம படிக்கிற அளவுக்கு ஆயுசெல்லாம் கிடையாது. வேதம் உபனிஷத்து, ஆனால் படிக்கிறதுனால என்ன பலன்? ஐயர் வராரு, யாகம் வளர்த்துறாரு, அவருக்கு தெரிஞ்ச எல்லா மந்திரமும் சொல்லி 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 அந்த ஆகுதி பண்ணிக்கினேங்கிறாரு. ஆனால் அதனால பயன் இருக்கா? நீ உண்மையிலே எங்கே ஏற்றணும், எங்கே யோகம் பண்ணணும், எங்கே யாகத்தையே வைக்கணும்னா இந்த ஊனமான காயத்துக்குள்ளே தான் அவன் உள்ள ஒளிஞ்சு நிற்கிறான். அது தெரியாம நீ வெளியே யாகம் வளர்த்துறியப்பா, வெளியே மந்திரம் சொல்றியப்பா, அதனால என்ன பயன் அப்படின்னா அதனால பயனே இல்லை. சேமமாக வரும், நல்லா ஓதுற, வேதம் ஓதுனா ஒரு மாதிரி ஓதவே முடியாதுன்ற அளவுக்கு வேதம் ஓதுற, ஆனால் பயன் உண்டா? நீ வளர்த்தக்கூடிய யாகத்துல இறைவன் இல்லை, இந்த ஊனமான காயத்துல அவன் இருக்கிறான்ப்பா. அப்போ உள்ளுக்குள்ள யாகமான தீயை வளர்த்து, யோகமான தீயை வளர்த்து, அப்ப இது வரைக்கும் உள்ள ஊனத்துல ஒளிஞ்சிருக்கிற ஒருத்தன் தான் உள்ளொளியை காட்டி மேல்நிலைக்கு கொண்டு போய் சேர்ப்பான். அப்போ வெளியே இருக்கிற இந்த விஷயத்தினால ஒண்ணுமே இல்லை. அதுக்கே ஒரு சிலர் கேட்பாங்க, சாமி கற்பூரம் ஏத்துறேன், இது விளக்கு ஏத்துறேன், கற்பூரம் ஏத்துறேன், ஊதுவத்தி ஏத்துறேன்னு போவாதீங்க. ஏத்துறேன்பா, இதெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்கே போயிது போகுது சாமி. ஏம்மா யாருமா உங்களை ஏற்ற சொன்னது? ஒரு விளக்கு ஏற்றணுமா, பாடம் பண்ணாமா போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இவ்வளோ சம்பிரதாயம் அங்கே தேவையே இல்லை. அப்போ சம்பிரதாயத்தில் இறைவனே இல்லை, சாஸ்திரத்தில் இருக்கிறான். நாம சாரை விட்டுட்டு சக்கையை பிடிச்சிட்டு பலனே இல்லை. சாரை பிடிச்சிக்கணும். எங்கே சாரு? இந்த கூட்டுக்குள்ளே தான் இறைவன் இருக்கிறான்ற உண்மையை புரிஞ்சுக்கின்னு அவனை நோக்கி என் மூச்சையும் என் நினைவையும் கொண்டு போய் நிறுத்தினால் இந்த ஊனத்திலுமே சிவனா மாறக்கூடிய சக்தியை கொண்டு போய் சேர்த்துருவோம். அதுதான் சார்.
கோயிலாவது ஏதடா, குளங்களாவது ஏதடா, கோயிலும் குளங்களும் கும்பிடும் குலாமரே, கோயிலும் மனதுள்ளே குளங்களும் மனதுள்ளே, ஊமையாய் நின்ற மாயம் என்ன மாயம் ஈசனே.
ஏதடா கோயில் குளம்லாம் போய் சுற்றுறோம். அந்த கோயிலுக்கு காசிக்கு போனால் கங்கை கரையில் குளிச்சா என் பாவெல்லாம் தீந்துரும்னா, பாவெல்லாம் தீர்ந்தவன் திரும்ப என்னத்துக்கு ஒரு நாள் காசிக்கு போக போகிறான்? இங்கே 10 வாட்டி காசிக்கு போனவங்களாங்கிறாங்க. அப்போ கர்மாவும் தொலைல, பாவமும் தீரலை. அப்போ கோயில் எங்கே இருக்குது, குளம் எங்கே இருக்குதுன்றதை தெரிஞ்சிருக்கணும். கோயிலுன்றது என்னதுன்னா இந்த மனம்தான் அவன் வாழக்கூடிய கோயில். அந்த குளம் தான் அந்த விந்துவாகவும் சுரோனிதமாக இருக்கக்கூடிய அந்த குளம். அதில் சுத்தமானா ஐயா சொல்லுவாங்க, டெய்லி 4 கட்டு ஏந்தி அறுத்துருப்பான். எது? மூலமான குளத்திலே முளைத்திருந்த கோரையை காலமே எழுந்து 4 கட்டு அறுத்துரு.
முளைத்தெழுந்த கோரையே காலமே எழுந்திரேன். சரி,
எல்லாத்தையும் அறுக்கலனா கூட டெய்லி 4 கட்டு அறுத்துனேரு. அப்போ தீர்த்தம் எது, குளம் எங்கே இருக்குது, கோயில் எங்கே இருக்குதுன்னா எல்லாம் நமக்குள்ளே இருக்குது.
எங்க இருக்கு?
இது வெளியில போனோம்னா அதுக்கு விமோச்சனமே கிடையாது. அங்கே போய் இது முக்தி அடைய போகிறதும் கிடையாது. ஏன்னா நமக்கு முன்னாடி கோடி கோடியான பேர் அந்த வேலையை பண்ணிட்டான், அவன் முக்தி அடையவும் இல்லை. அப்போ மகான்கள் ஞானிகள் எங்கே போய் நின்னாங்க? உள்ளுக்குள்ள கோயில் இருக்குது, உள்ளுக்குள்ள குளம் இருக்குது, ஆனால் நீராட கற்றுக்க. எங்கே போய் நீராடினா இந்த மனமானது தூய்மையாகும்னு தெரிஞ்சுக்கோ. வெளியுகிற குளத்தால இந்த உடலை மட்டும்தான் தூய்மையாக்க முடியும். உள்ளகிற பொருளை தூய்மையாக்கிறதுக்கு உள்ளுக்குள்ள ஒரு குளம் இருக்குதுப்பா, அதில் நீ முங்கி ஏந்துக்க பாரு. அப்படி எழுந்தால் கோயில் குளம் சுத்த வேண்டியதே இல்லை, உள்ளுக்குள்ளவே எல்லாமே இருக்குந்த புரிஞ்சு அந்த பொருள் சுத்தமாயிடும்.
சுத்த வேண்டியதில்லை, குளங்களை சுத்த வேண்டியதில்லை, உள்ளுக்குள்ளே இருக்குது, சுத்தமாயிடும்.
அப்போ அந்த பொருள் சுத்தமானா அதுதான் சிவத்தை காட்டும்.
மகான்களும் ஞானிகளும் இந்த பரம்பொருளை வந்து ஒவ்வொருத்தவங்களும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பேர் வச்சு கூப்பிடணும். அதாவது முருகன், பெருமாள், கடவுள், மகாவிஷ்ணு, சிவன் எல்லாம் கூப்பிட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் பாம்பன் சாமிகளும் அதை தான் சொன்னார். அண்டமும் அவனியுமாகி அரியண பொருளுமாகி தொண்டர்கள் குருவுமாகி துகிலாறு தெய்வமாகி என் திசை போற்று நின்ற என்னருள் ஈசனான தென் திசை சரவணத்தான் என் சிரசை காக்கினேன். இந்த இடத்துல தொண்டர்கள் குருவுமாகின்னு சொல்லியிருக்க. தொண்டர்கள் குருவமாகி அப்படின்னு வரும்போது என்ன சாமி அதுக்கு விளக்கம்?
அது என்ன சொல்றாரு அவர் முதல்ல என்ன சொல்றாரு? அண்டமாய் அவனியாகி அரியோனா பொருளுமாகி.
அண்டமாகி பொருளுமாகி.
அண்டம்னா கூட தெரியுதுப்பா, இது உலகம்னு சொல்லலாம், அவனினாலும் சொல்லலாம்.
ஆமாம் சாமி, அவனின்னு சொல்லலாம்.
ஆனால் அரியோனா பொருளுமாகி, இதெல்லாம் அறிய முடியாத ஒரு பொருளாகவும் இருக்கிறது யாரு? அண்டமாய் அவனியாகி அரியோனா பொருளதாகி தொண்டர்கள் குருவுமாகி துகளறு தெய்வமாகி.
அது எனக்கு குருவமாகி தெய்வமாகி.
அப்போ தொண்டனாகவும் இருக்கிறதும் இறைவன் தான், குருவாக இருக்கிறதும் இறைவன் தான் அப்படின்றத அவர் சொல்றாரு.
ஆமாம், அது
இது எல்லாம் யாருன்னா நான் வணங்கக்கூடிய முருகப்பெருமான் தான். அண்டமாக இருக்கிறதும் அவன் தான், அவனியாக இருக்கிறதும் அவன் தான், தொண்டர்களாக இருக்கிறதும் அவன் தான், குருவுமாக இருக்கிறதும் அவன் தான்.
அவனியாக இருக்கிறதா இருந்தா ஓ, தூகிலாறு தெய்வமாக இருக்குது.
துகள் அரு தெய்வமாய் ஆறு ஆதாரமாக இருக்கிறதும் அவனாக தான் இருக்கிறான்.
துகளாறு. ஓ ஓ ஓ, சரி சரி.
அப்போ முருகன்றவன் தான் இங்கே எல்லாமாவும் இருக்கிறவன் தான் அவர் சொல்றாரு சாமி.
ஆ, சரி சரி சரி.
முருகன் தான் எல்லாம். ஏன்னா அவர் முருக பக்தர். இதே சிவபக்தர் சொல்லியிருந்தா என்ன பண்ணுவாரு? சிவனோட பேரை அங்கே சொல்லியிருப்பாரு, எல்லாம் சிவம்பா அப்படின்னு சொல்லியிருப்பார்.
ஆங்க சொல்லியிருப்பார் சிவபக்தராக
அப்போ இங்க இருக்கக்கூடிய எல்லாமே ஒரே விஷயத்தை தான் சொல்லுவாங்க. மகான்கள் ஞானிகள் மாற்றி மாற்றி பேசவே மாட்டாங்க. ஆனால் சொல்லக்கூடிய விதங்கள் வேற மாதிரி இருக்கும்.
மாறி வரும்,
ஏன்னா ஒரே விஷயத்த எல்லாருமே சொல்லிக்கினே இருந்தால் எல்லாருக்கும் புரியாது.
புரியாது,
ஏன்னா இங்கே பல வகையான மனுஷன் இருக்கிறான், பல வகையான மனம் இருக்குது.
மனம் இருக்கு.
அப்போ எந்த மனசை எப்படி சொன்னால் புரியுமோ அப்படின்னு அந்த ஏக்கத்தோட ஒரே பொருள் ஒரே விஷயம், ஆனால் சொல்லக்கூடிய வழிமுறை வேற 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 விதமாக சொன்னேன். ஏன்னா யாருக்காவது எதுவாவது ஈஸியாக புரிஞ்சிடும்.
சரி,
ஐயா சொன்னார் இல்லையா, ஒரு இடத்துல கடவுள் சாப்பாடு தான் சொன்னார், ஒரு இடத்துல மூச்சு தான் கடவுளுன்றாரு, ஒரு இடத்துல விந்து தான் கடவுளுன்னாரு, ஒரு இடத்துல இல்லை இதெல்லாம் இல்லைப்பா அங்கே ஒன்று இருக்குது பாடுறாரு.
ஆமாம் சாமி,
அப்போ இவ்வளோ விதமாக சொல்லும்போது தான் கடவுள்ன்றது யாருன்றது நமக்கு புரியுது. ஏன்னா அவ்வளோ விதமாக மனுஷன் இருக்கிறான்.
புரியுது. ஆமாம் சாமி,
சரிங்களா? அப்போ மகான்கள் கருணை வச்சு ஒரே விஷயத்த பல விதமாக சொன்னாங்க.
பல விதமாக சொன்னாங்க.
எங்கேயாவது யாருக்காவது பிடிச்சிப்பாங்க, எங்கேயாவது ஒரு நெருப்பு பற்றிக்கும்.
ம் ம் அதனால் சரி.
சரிங்களா? இதுக்கு தான் சாமி. இப்போ பட்டினத்தார் வந்து எதையும் விடலை, அவர் பெரிய செல்வம் தான். அந்த செல்வத்தோடவே போயிருந்தாருன்னா அவர் காலம் மறைஞ்சிட்டு இருக்கும். ஆனால் புள்ள வடிவத்தில் ஒருத்தன் வந்து நான் தான் நெருப்பை வைக்கிறான், காதற்ற ஊசியும் வாராது கான் கடை வழிக்கு. எப்பா இந்த ஊசிக்கு காது அறுந்து போனால் அது கடை தெருவுக்கு வந்து விற்க போகிறதில்ல, அதனால பயனே இல்லை. அந்த மாதிரி இந்த உடலுக்குள்ள உயிர் இருக்கிறது தான் இந்த உடம்புக்கான மரியாதை. இது ஒரு நாள் வெளியே போச்சுன்னா அந்த காதருந்த ஊசியும் இந்த உடலும் ஒரே சம்பந்தம்பா.
ஒரு மரியாதையும் இதுக்கு கொடுக்கவே மாட்டான். இதை எப்போ தூக்குறேன்னுவான். ஐயா உங்களை மாதிரி வள்ளல் யாரையா, உங்களை மாதிரி ஒருத்தரை பார்க்க முடியுமா அப்படின்னு சொன்ன அதே வாய் இந்த உடலை விட்டு உயிர் போன உடனே இதை எப்பப்பா தூக்க போறீங்க, அடுத்த வேலையை பார்க்கணும், நான் கல்யாணம் பக்கத்து வீட்டில் கல்யாணம் வச்சுக்கிறேன், இங்கே பணத்தை வச்சுக்கிறியாப்பா, சீக்கிரம் தூக்குப்பான்னுவான். அப்போ அந்த மரியாதை அங்கே போயிடுச்சே. அப்போ அந்த மரியாதை கொடுத்தது யாரு? நீ சேர்த்து வச்ச செல்வம் இல்லை, நீ கட்டின மனைவி இல்லை, நீ பெத்த புள்ள இல்லை, யாரும் இல்லை. உனக்கு கொடுத்த மரியாதை உனக்குள்ள இருக்கிற உயிர். அப்போ நீ அதை பிடிக்காம மற்றதெல்லாம் பிடிச்சிருந்தா அது நியாயமாப்பா அப்படின்னு யாருக்கு சொன்னது? பட்டினத்தாருக்கு புள்ள வடிவேல சிவபெருமான் காட்டி கொடுக்குறான்.
சிவபெருமான் சிவபெருமான் காட்டி கொடுத்தார்.
அப்போ ஒருத்தர் காட்டி கொடுத்தால் தானே புரியும், ஒருத்தர் கூட்டி வித்தா தானே கூட முடியும்.
புரியும், அது வழி புரியாது கண்டிப்பாக. அதுதான் சார்
இதுதான் சாமி. அப்போ அதுக்கு குருநாதர் வேணும்.
குருநாதர். அதுதான் சார் அடுத்த பாடல் சொல்ல வந்தேன். ஆரிய நல்லான் குதிரை ஐந்து உண்டு, வீசி பிடிக்க விறகறிவார் இல்லை.
குதிரை ஐந்து. ஆமாம்
கூரியநாதன் குருவருள் பெற்றால் வாரி பிடிக்க வசப்படும் தானே.
ஆமாம். ஆரியனெல்லாம் குதிரை ஐந்து உண்டு. 5 குதிரை இருக்குது, தேர் மாதிரி உடம்பு இருக்குது, ஓடு ஓடுன்னு ஓடுறோம். எங்கே ஓடுறோம் தெரியவே இல்லை.
தெரியல,
ஒரு காலத்துக்கு அப்புறம் பார்த்தோன்னா நான் எவ்வளோ ஓடு ஓடுன்னு ஓடினப்பா, எவ்வளோ சம்பாரித்தேன், ஆனால் இப்போ எனக்கு என்ன நிற்குதுன்னா இதெல்லாம் ஏன்டா பண்ணுன்னு கேள்வி மட்டும்தான் அங்கே தூக்கி நிற்குது. அதுக்கான பயன் என்னன்னு எதுவுமே தெரியல. ஆனால் ஓடினது என்னவோ நான் தான், சேர்த்தது என்னவோ செல்வம் தான். ஆனால் அதனால் பயன் எதனா இருக்குதான்னா பயன் என்னன்னு தெரியலப்பா. அப்போ ஆரியனெல்லாம் குதிரை ஐந்துண்டு வீசி பிடிக்க விறகு அறிவார் இல்லை.
விறகு
அப்போ இந்த குதிரை போகிற பக்கம்லாம் போக விட்டு ஓடணும்பா, அதை இழுத்து கட்டி அதை அரசாள அதுக்கு ஒரு தலைமை ஏற்று நான் நடத்துறதுக்கு எனக்கு தெரியல.
தெரியல.
அப்போது இந்த ஐம்புலனையும் கட்டி நிறுத்தி உன்னை அடக்கி வைக்கிறதுக்கு ஒரு வழிமுறை வேணும்.
ஆமாம்,
அதை சொல்லக்கூடியதுக்கு குருபரன் ஒருத்தன் வேணும். அந்த குரு இல்லாமல் இதுக்கான வழிமுறை தெரியாமல் இது இந்த தேரை ஒழுங்காக எடுத்துன்னு போய் சேர்க்கவே முடியாது.
முடியாது.
புரியுதுங்களா? அதை தான் அங்கே சொல்கிறாரு. உங்ககிட்ட எல்லாமே இருக்குது, அதை நிர்வாகம் பண்ணுற திறமை உங்ககிட்ட இல்லையப்பா. அதை நிர்வாகம் பண்ணுற உன் திறமை உங்ககிட்ட இருந்ததுன்னா உனக்கு பாவமும் கிடையாது புண்ணியமும் கிடையாது, உன்னை தானாக போய் அங்கே சேர்ந்துரும். அப்போது இதை அடக்கி ஆளக்கூடிய தகுதி எப்போ வரும்னா ஒரு குருநாதன் வந்து நம்மளை கொண்டு போய் சேர்த்தால் மட்டும்தான், ஒரு வழியை காட்டினா மட்டும்தான் இவ்வளோ பொருளையும் அடக்கி ஆளக்கூடிய தகுதி நமக்கு வரும்.
ஆமாம் சாமி.
அது வரைக்கும் பொருள் இருக்கும், சுகர் வந்த மாதிரி தான், சாப்பாடெல்லாம் இருக்குதுங்க சாப்பிட முடியலன்ற மாதிரி எல்லா பொருளும் இருந்தோம், அதுக்கு அடக்கி ஆளக்கூடிய தகுதி இல்லைன்னா நான் எங்கே போய் நிற்பேன்? சுடுகாட்டுக்கு தான் போய் நிற்பேன்.
கூரியநாதன் குருவருள் பெற்றால் வாரி பிடிக்க வசம்படுத்தானே என்றார்.
பெற்றால்
ஆமாம்,
அப்போ அந்த வசப்படுத்தக்கூடிய வழியை குருநாதர் மட்டும்தான் சொல்ல முடியும்.
வழி அது குருநாதன்.
அவருக்கு மட்டும்தான் அதுக்கான தகுதி உண்டு. சரிங்களா? அதுதான் சார்.
சரி சார்.